أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. மதினாவில் இஸ்லாம் பரவுதல். அவுஸ் மற்றும் கஜ்ரஜ் கோத்திரத்தினர் மதினாவின் பெரும்பான்மை சமூகத்தவராவார். இவர்கள் இறைவனுக்கு இணை வைத்து சிலைகளை வணங்கி வந்தனர். மதினாவில் யூதர்களும் வசித்து வந்தனர். இரு சமுதாயத்தாரிடையே எப்போதாவது மோதல் ஏற்பட்டால் யூதர்கள் வெகு விரைவில் இறுதி நபி வரவிருக்கிறார்கள், அவரை நாங்கள் பின்பற்றுவோம், மேலும் அவருடன் சேர்ந்து கொண்டு ஆது மற்றும் இரம் சமூகத்தாரை அழித்தது போன்று உங்களையும் அழிப்போம் என்று அவுஸ் மற்றும் ஹஜ்ரஜ் கோத்திரத்தாரை பார்த்து கூறுவார்கள். நபித்துவம் பெற்ற 11ஆம் ஆண்டு ஹஜ்ஜுடைய காலத்தில் ஹஜ்ரஜ் பிரிவினரில் 6 பேர் மக்கா வந்தனர். இவர்களுக்கு இஸ்லாமிய அழைப்பு விடுத்த அன்னலார் குர்ஆனின் வசனங்களையும் ஓதி காட்டினார்கள். அன்னலாரை பார்த்ததுமே இறைவனின் மீது சத்தியமாக யூதர்கள் கூறுகிற இறுதி நபி இவர்தாம் என்று ஒருவரையொருவர் பார்த்து கூறிக்கொண்டார்கள். இந்த பாக்கியம் யூதர்களுக்கு கிடைக்கும் முன்பே நாம் பெற்றிடுவோம் என கருதி இஸ்லாத்தை ஏற்றனர். பிறகு அன்னலாரிடம், எங்களுக்கும் யூதர்களுக்கும் நிரந்தர பகை இருக்கிறது, தாங்கள் அனுமதித்தால் மதீனா சென்று நாங்கள் இஸ்லாமை பற்றி கூறுகிறோம், யூதர்களும் இதை ஏற்றால் பகை தீர்ந்து இணக்கமும் அன்பும் ஏற்படும் அல்லவா என்றனர். தீனின் அடிப்படையே அன்பு சகோதரத்துவத்தின் மீது நிறுவப்பட்டுள்ளது. அன்னலாரும் அனுமதி அளித்தார்கள். மதீனா திரும்பியதும் இந்த 6 நபர்களும் காண்போரிடமெல்லாம் அன்னலாரை பற்றி கூறினார்கள். இவர்களின் முயற்சியால் மதீனாவின் எல்லா வீடுகளிலும் தீன் சென்றடைந்தது. இரண்டாவதாக அன்னலாரின் அற்புதம். உமைர் சஃபுவானின் சூழ்ச்சியை அறிவித்தல். உமைர் பின் வஹாப் மற்றும் சஃபுவான் பின் உமையா ஆகிய இருவரும் காபாவில் அமர்ந்து கொண்டு பத்ரு போரில் மாண்டவர்களை எண்ணி கதறி புலம்பினார்கள். முடிவாக இருவரும் ரகசியமாக ஒரு சூழ்ச்சியை தீர்மானித்தனர். அதாவது உமைர் என்பவர் மதீனா சென்று அன்னலாரை கொலை செய்வதே தீர்மானமாகும். இதன்படி உமைர் நேராக வீட்டுக்கு சென்று வாளை நஞ்சில் தோய்த்து புறப்பட்டார். மதீனா சென்றடைந்தார். இவரை பார்த்த அன்னலார், உமைர், என்ன நோக்கத்துடன் இங்கே வந்தீர் என கேட்டார்கள். கைதிகளை விடுவிக்க வந்துள்ளேன் என்றார் உமைர். இல்லை, நீங்கள் இருவரும் காபாவில் அமர்ந்து என்னை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டவில்லையா என கேட்டார்கள். திகைத்தார் உமைர். இருவரும் மட்டுமே அறிந்த ரகசியம் இவருக்கு எப்படி தெரிந்தது என வியந்து நடுங்கியவாறே, முஹம்மதே, தாங்கள் மெய்யாகவே இறை தூதர்தாம் என கூறி கலிமாவை மொழிந்தார். பிறகு அன்னலார் அவரின் கைதிகளை விடுதலை செய்தார்கள். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. சுவனம் நுழைய ஈமான் வேண்டும். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவராக இருந்த நிலையில் மரணித்தவரிடம் சுவனத்தில் 8 வாசல்களில் எதில் வேண்டுமானாலும் நுழைந்திடுங்கள் என கூறப்படும் என்பதாக நபியவர்கள் கூறினார்கள். விளக்கம்: சுவனம் புகுவதற்கு உயிர் பிரியும் நேரத்தில் தீனின் அடிப்படை விஷயங்களில் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. பயணம் எளிதாக துஆ. பயணம் செல்ல நாடிய போது இந்த துஆவை ஓதவும். அல்லாஹும்ம அத்விலனல் அர்ல வ ஹவ்வின் அலைன ஸஃபர. பொருள்: யா அல்லாஹ், பூமியை எங்களுக்கு சுருக்கி விடுவாயாக, மேலும் இந்த பயணத்தை எங்களுக்கு எளிதாக்குவாயாக. ஆமீன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, பாங்குக்கு பதில் கூறுதல். அண்ணலாரிடம் வந்த ஒருவர், யா ரசூலல்லாஹ், பாங்கு சொல்லும் முஅத்தின்கள் நன்மையில் எங்களை விட முந்தியுள்ளார்கள் என்றார். அதற்கு நபி அவர்கள், பாங்கின் வார்த்தைகளை நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். பாங்கு நிறைவுற்றதும் அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள், அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்றார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி. அல்லாஹ்வின் மீது தர்க்கம் பயனற்றது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர்கள் அல்லாஹுடைய விஷயத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னரும் அவனை பற்றி தர்க்கித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய தர்க்கம் இறைவனிடத்தில் பயனற்றதாகும். அதனால் அவர்கள் மீது அவனுடைய கோபம் ஏற்பட்டு கடினமான வேதனையும் அவர்களுக்கு உண்டாகும். ஏழாவதாக உலகத்தை பற்றி. உலக வாழ்வு விளையாட்டும் வேடிக்கையும் ஆகும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்னும் இவ்வுலக வாழ்க்கை வீண் விளையாட்டுமன்றி வேறில்லை. இன்னும் நிச்சயமாக மறுமைக்குரிய வீடு திட்டமாக அதுவே நித்தியமான வாழ்வாகும். இவர்கள் இதை அறிந்திருந்தால். எட்டாவதாக மறுமையை பற்றி. மறுமை நாளில் மக்களின் நிலை. மறுமை நாளில் சூரியன் 1 மைல் தொலைவில் இருக்கும். அதன் வெப்பமும் அதிகரிக்கப்படும். அதன் வெக்கையால் பாத்திரத்தில் நீர் கொதிப்பது போன்று மக்களின் கபாலத்தில் உள்ள மூளை கொதிக்கும். மக்கள் தங்களின் பாவத்திற்கேற்ப வியர்வையில் மூழ்கி கொண்டிருப்பார்கள். சிலருக்கு கணுக்கால் வரை, சிலருக்கு கரண்டை வரை, சிலருக்கு இடுப்பு வரை, சிலருக்கு வாயில் கடிவாளம் போட்டது போன்று வாய் வரை வியர்வை இருக்கும் என நபி அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். கண்ணுக்கு காளான் சிகிச்சை. காளான் சாறு கண்ணுக்கு நிவாரணம் அளிக்கும் என நபி அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்ததாவது, நான் 3 அல்லது 5 அல்லது 7 காளான்களை வாங்கி அதன் சாற்றை பிழிந்து ஒரு புட்டியில் அடைத்து வைத்தேன். பிறகு தன் அடிமை பெண்ணின் கண் வலிக்கு அதை போட்டார்கள். வலி நீங்கியது.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.